அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaya Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னமும் புதன் சாரமும். லக்னத்தில் புதன் இருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட புதன் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி வாங்கிய சாரம் புதன் சாரமாக இருந்தாலும் சரி, எந்த வகையிலாவது லக்னாதிபதிக்கும் புதனுக்கும் தொடர்பு ஏற்பட்டால் இந்த ஜாதகர் பல்துறை வித்தகராக இருப்பார், ஜோதிடம் தெரிந்தவராக இருப்பார், விகடகவியாக இருப்பார், யார்கிட்ட எப்படி பேசணும்னு நுணுக்கம் தெரிந்தவராக இருப்பார். வியாபாரத்திறன், வணிகத்திறன், கவிதைத்திறன், பேச்சுத்திறன், ஜோதிடத்திறன், மொத்தத்தில் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய இயல்புடையவராக ஜாதகர் இருப்பார் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மொத்தத்தில் என்றென்றும் இளமையான தோற்றத்துடன் இருப்பதற்கு இந்த அமைப்பு ஜாதகருக்கு கண்டிப்பாக துணை புரியும். அனைவருக்கும் பிடித்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் லக்னமும் புதன் தொடர்பும். இவை யாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.